வெளி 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 வெளி. மக்களே, நாம இப்போ கிளம்பியாச்சு. சர்வ் பண்ணாங்க. அவங்களுக்கு அலை காணலன்னு சொல்லி நாம இப்போ பெரிய அலை போகுது, அதுக்குள்ள போயிட்டு இருக்கோம். மக்களே, நாம சந்தியா கிளம்பியாச்சு. சச்சினும் தான். ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே, நாம இப்போ நம்ம சந்தியா வந்து சர்ஃபிங் பண்ண போறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து கடலுக்குள்ளே போகிறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஃபைபரில் தான் போகிறோம். ஃபைபரில் போய் ஆழிக்குள்ளே போக போகிறோம். அவங்களுக்கு அதான் வேணும்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஓகே, போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி இப்போ போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க சர்ஃபிங் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக இருந்து பாருங்கள். அவங்க பார்த்துடலாம். ஸோ மக்களே, நம்ம இப்போ அப்பா ஃபைபர் கிட்ட வந்துட்டோம். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நமக்காக வந்து சரி ஓகே போகலான்னு சொல்லி இதை ரெடி பண்ணிட்டு வரணும். எல்லாரும் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. Okay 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 okay. வெளி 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 வெளி. அங்கே நஞ்சிருவோம். பார்த்து பார்த்து. மக்களே, நாம இப்போ கிளம்பியாச்சு. ஸோ ஹைதராபாத் மேனும் ஃபைபர் தள்ளிட்டாங்க. ஸோ ரெடி பண்ணிட்டாங்க ஃபைபரை. இப்போ கிளம்ப போகிறோம். சிங்கம் பெண்ணே அப்படிங்கிற மாதிரி நிற்காங்க. ரெடியாக இருக்காங்க மேடம். ஸோ சத்தியமாக எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இது. இப்படிலாம் பண்ணுறாங்க ஆழிக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்கள மாதிரி நம்மளும் ஒரு நாள் ட்ரை பண்ணலாம். மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம்.
நான் நோண்டு போயிடலாம். நோண்டு போயிடலாம். ஐயா, எப்படி? பாத்தியா? அதான் சொல்றேன்.
அதான் அவ கேக்குறா.
எங்களுக்கு விடுறதுக்கு பயமா இருக்குமா?
அங்க நீங்க வலை இருக்குன்னு சொன்னதுதான் எனக்கு.
அதுல வலை கிடையாது.
அங்க இல்லையா?
அதுல வலை கிடையாது. வலை நெஞ்சு கிடக்கு.
அப்பா, அவளுக்கு அந்த இல்லப்பா. இப்ப அத போச்சுலப்பா. அப்படிதான்ப்பா வேணும். அதுல வலை இல்லைன்னா அங்க விட்டுருங்கப்பா.
அதுல இல்ல, அதுல வலை வர.
ஆ, அப்ப விட்டுருங்க அதுல. வலை இல்லைன்னா விட்டுருங்க.
எனக்கு பயமா இருக்குமா?
எனக்கு பயம் இல்ல.
We'll go there.
சார், ஓடுற மிஷினை கலந்து கிட்ட விட வேண்டியதானே? அவங்க வந்துருவாங்க, அவ்வளவு நினைச்சு பயப்படுறியே.
மக்களே, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள வந்து போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கரையேற்ற சந்தியா வந்து சர்வ் பண்ணாங்க. அவங்களுக்கு அலை காணலன்னு சொல்லி இப்போ நம்ம இப்போ பெரிய அலை போடுது, அதுக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஃபைபர் உருண்டுருச்சு. ஸோ வந்து அதுல அலை போடுற இடத்துல வந்து வலை கிடக்குறதுனால சந்தியா போக முடியாது. போனா அப்படின்னா வலை வந்து காலுக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னா அவளுக்கு சேஃப்டி இல்லை. அதனால இப்ப நம்ம அப்பா வந்து பாத்தீங்கன்னா வலை இல்லாத இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க போய் பாத்துடலாம்.
Over.
Okay okay.
சொல்ற மாதிரி ஆள் இறந்து போயிட்டு அவங்கள யாரும் நீ எதுக்கு இருக்க? அவன் எதுக்கு இருக்க? அவன் எதுக்கு இருக்க? நான் எதுக்கு இருக்கேன்? ரொம்ப அடிமாரி வட்டிக்கு மாட்டா.
நேத்தே ஒரு சொல்ல தப்பு போயிருக்கீங்க கடல். அடியா.
சார், ஓடுற மிஷினை கலந்து கிட்ட விட வேண்டியதானே? அவங்க வந்துருவாங்க, அவ்வளவு நினைச்சு பயப்படுறியே.
மக்களே, நம்ம சந்தியா கிளம்பியாச்சு. சச்சினும் தான். ஸோ 2 டேஸ் தான் இருந்தாங்க. பட் இது ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
I'm going to miss you. Thank you so much for this experience.
It's okay okay. So கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே அகைன் மீட் பண்ண போகிறோம், பண்ணலாம்.
Hopefully அடுத்த வாட்டி இன்னும் நிறைய போட்ஸோட வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து சர்ஃப் பண்ற மாதிரி.
யா.
Let's hope.
The board.
Just the beginning. நம்ம இன்னும் செம்மையா சர்ஃப் பண்றோம், பெரிய ஆளா இருக்க போறோம்.
மெதுவா போகணும், பார்த்து போகணும், போயிட்டு போகணும், சரியா?
Slow drive, okay? ரொம்ப ஸ்பீடா போகாதீங்க.